உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரே. உண்டி என்பது நம்ம உடனே இங்க எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு செயல், அது உணவாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. உணவு என்பது முதன்மைதான். ஆனால் எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக தான் வாழ்கின்ற சமூகத்திற்கு தானமாக அப்படியே தருகின்றானோ அதுதான் உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்பதனுடைய முழுமையான சான்று. அதன் பிறகு பார்த்தீர்களானால் வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார், அன்னம் கொடுக்கினும் செல்வத்திற்கு குறைவில்லை. செல்வம் அங்க தேவையில்லை, அன்னம் கொடுக்கிறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்றாரு. ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுத்த உடனேயே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கின்றார். அந்த குழந்தை வளர்ந்து பெருசாகி நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்மளுக்கு என்ன, எதிர்காலத்துல நம்மளுக்கு என்ன அது செய்ய போகுதுன்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் அந்த அன்னை அந்த செயலை செய்கின்றார். அதை போல ஒரு சில் சிறு நெல்மணியை விதைத்து இந்த மண்ணிலே விதைத்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பதற்காக அந்த விவசாயி பாடுபடுகின்றாரே, அவரை யார் இங்கே போற்றுகின்றார்கள்? அவரின் செயல்களை யார் இங்கே பாராட்டுகின்றார்கள்? அவர்கள் படும் துயரங்கள் எதுவும் நம்மளுக்கு தெரியுமா? ஒரு நாள் ஏதும் நினைக்கின்றோமா? இல்லை நாம் காலையில் எழுந்தவுடன் வணங்குகின்றோமா இந்த விவசாயி நன்றாக இருக்க வேண்டும் என்று? அவர்கள் படும் இன்னல்கள் அத்தனை அத்தனை ஆயிரம் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. அதற்கு பிறகு பாருங்கள், உணவு, உணவு சாலைகள் அமைத்து உணவுகளை அங்கங்கே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய விதவிதமான உணவுகளை படைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா இடத்துலயும் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு உணவு தானமா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அப்படின்னா முதன்மையா என்ன இதுல விஷயம் அப்படின்னா, ஒரு மனிதன் அடிப்படையா உயிர் வாழ்றதுக்கு மிக தேவையான முக்கிய விஷயங்கள் மூன்றுல ஒண்ணு உணவு. உணவு வந்து முக்கியமான தேவை. உணவு இல்லாம நீங்க ஒரு வாரம் இருக்கலாம், அதுக்கு மேல உங்களால இருக்க முடியாது. ஒரு சிலர் வந்து காற்றை எல்லாம் சுவாசித்து சித்தர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. உணவு இல்லாமல் காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்ந்திருக்கார்கள். அது அவர்களை போல மிக அற்புதமான மனிதர்களுக்கு, நம்மை போல அற்பமான மனிதர்களுக்கு உணவு என்பது மிக அவசியம். உணவை வீணாக்காமல் இருப்பது அதை விட சால சிறந்தது. உணவை வீணாக்காமல் இருப்பது நம்ம ஒவ்வொருவரும் வீட்டில் வீட்டிலிருந்து தொடங்கணும். அந்த உணவை வீணாக்க கூடாது, எதிர்கால தலைமுறைக்கு வீணாக்க கூடாதுன்னு சொல்லணும். உண்டி கொடுப்பதும் உயிர் கொடுப்பதும் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இங்கே உணவு கொடுப்பது மட்டுமில்லை, ஒரு இன்னைக்கு ஒரு இலக்கிய விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த மக்களை வரவழைக்கிறதுக்கு, இந்த மக்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னா உணவு கொடுக்கலாம். அந்த உணவுக்காகவாது இந்த மக்கள் வந்து விட மாட்டாங்களா அப்படின்னு எத்தனையோ இலக்கிய அமைப்புகள் வந்து இன்னைக்கு உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மை அதுதான். ஏன்னா தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை கவிஞர்களை ஊக்குவிக்கணும்னா அவங்களுடைய வேலைகளை விட்டு விட்டு இங்க வந்து ரெண்டு மணி நேரம் உட்கார்றாங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு ஒரு உணவு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அந்த இலக்கிய அமைப்பை தேடி வருவாங்க. அப்படிங்கும் போது அந்த இலக்கியம் செவிக்கு உணவில்லாத போதுதான் சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்லியிருக்காங்க. செவிக்கு நல்ல உண உணவு கிடைச்சவுடன் அப்பாடா இந்த வயிற்றுக்கு ஒரு நல்ல உணவு கிடைத்தா எத்தனை நல்லா இருக்கும். அது ஏதோ ஒரு உணவு, தயிர் சாதமோ புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ ஏதோ ஒன்று அங்கே பரிமாறப்படுகின்றது. பார்த்தீங்களா, அன்பு. அங்கே மிக முக்கியமாக பரிமாறப்படுவது தமிழ் மொழியின் எழுத்துக்கள். அன்னத்துல கூட அவ்வளவு அருமையான விஷயங்களை எல்லாம் நம் தமிழர் மரபுல வச்சிருக்காங்க. தமிழருடைய உணவு முறைகளை எல்லாம் நீங்க படிக்கும் போது பாத்தீங்கன்னா, இப்போ சமீப காலமா நிறைய புத்தகங்களை நான் படிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய ஐயா சொன்னது போல எல்லா இடத்துக்கும் இந்துமதி போறாங்க அப்படின்னா போறதா மட்டும் இருக்கக்கூடாது. இந்துமதியை பார்க்கும் போது இந்த விஷயம் இவங்க கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு இந்த மக்கள் நினைக்கணும். அப்போ அதுக்கு நான் என்னை தயார்படுத்திட்டு இருக்கும் போது பார்க்கக்கூடிய பாத்தீங்கன்னா ஆதி காலத்திலிருந்து இந்த காலம் வரை நம்ம பாரம்பரிய உணவுகள் எத்தனை விதமான நல்ல உணவுகள் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்களை எல்லாம் எடுத்து வச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழர்கள் செய்த பாரம்பரிய சிறுதானிய உணவுகள் வந்து இன்னைக்கு வரையும் போற்றப்பட்டு இருக்கு. உங்களுக்கு எது நீங்க சாப்பிட்டாலும் உங்களுடைய உடலை பாதிக்காது அப்படிங்கிறது. அதே போல கருணை, அன்பு, இரக்கம், அறம், பொருள், இது அத்தனையும் வச்சு இந்த மக்களுக்காக நம்ம செய்கின்ற சேவை, இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக நம்ம செய்கின்ற சேவை, நமது மொழிக்காக நமக்கு செய்கின்ற சேவை, இது எல்லாமே நம்மளுடைய மக்களை மக்களுக்கு உயிரையும் கொடுத்து அது உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுடைய உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர். இன்னைக்கு அவ்வளவு அருமையான தலைப்பு.